யாரோ வந்திருக்கீங்க, லைக் பண்ணிருக்கீங்க, welcome. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் இன்னைக்கு தான் லைவ் வந்திருக்கேன், வாங்க. அச்சுக்குட்டி வா வா அச்சு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மைக்கேல் தம்பி நல்லா இருக்கியா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஹாய். மதிய வணக்கம் சுஜி அக்கா, நல்லா இருக்கியா? சுஜிதா அக்கா சாப்பிட்டியா அக்கா? சுஜி அக்கா நல்லா இருக்கேன், நான். நீ நல்லா இருக்கியா அக்கா? வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்படி அச்சுக்குட்டி லீவா? இன்னைக்கு ஒர்க்கில் தான் இருக்கியா? இன்னைக்கு எனக்கு லீவு, வீக் ஆஃப். ஸோ அதனால தான் சரி போடுவோமா வேணாமான்னு யோசிச்சு வந்துட்டேன். Like done, thank you thank you. Michael தம்பி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஒர்க் அக்கா, ஒர்க்கில் தான் இருக்கியா? ஒர்க்கு. அப்புறம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ரொம்ப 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 சந்தோஷம். என்னோட லைவுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் போட்டாலும் உடனே ஓடி வந்து எனக்காக சப்போர்ட் பண்றீங்களே, அந்த மனசு எனக்கு போதும். ஆஹ் இனிய மதிய வணக்கம் தங்கச்சி, அன்புடன் அழைக்கிறோம் வாருங்கள் அச்சுமா தங்கச்சி, அன்புடன் அழைக்கிறோம் வாருங்கள் தங்கச்சி அப்படிங்கிறான் மைக்கேல் தம்பி. பரவாயில்ல, இன்னைக்காவது உனக்கு லீவ் விட்டு ஏதாவது லைவ் வந்து ரொம்ப சந்தோஷமாக்கா. ஆமாடா, இன்னைக்கு லைவ் லீவு கொடுக்கல. நேற்று நான் கம்பல் பண்ணி கேட்டேன், என்னால் முடியாது எனக்கு லீவ் வேணும்ன்ட்டு. லீவே இல்லைன்ட்டாங்க. அப்புறமா எனக்கு பேங்க்ல வேலை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி லீவ் வாங்கியாச்சு. பேங்க்கு போயிட்டு இப்போதான் வந்தேனே. நல்லா இருக்கியாக்கா? நீ ஃபோன் போட்டா இனிமேல் எடுக்கணும், முடிஞ்சா உன்னை கூப்பிட்றேன். ஃபோன் போட்டால் நிச்சயமா எடுக்கிற, வேலை இருக்குன்னு சொல்லிடுறா தம்பி. சொல்லியிருக்கா. எங்கடா டைமே இல்லைடா. எப்போ அப்ப எப்பயோ வந்தது. ரொம்ப சந்தோஷமாக்கா. நான் ரொம்ப புலம்பிட்டு இருக்கு, அது இருக்கு அது இருக்கு, நீ கரெக்டா வந்துட்ட சுஜிக்கா, தேங்க்ஸ்டா. வீட்டில் மருமக எல்லாம் கேட்டதா சொல்லிடு. வாயாடி மருமக மாமா எல்லாம் கேட்டதா சொல்லு சுஜிக்கா. கண்டிப்பா சொல்றேன்டா மைக்கேல் தம்பி, நீ பண்ற மெசேஜ் எல்லாம் பார்ப்பேன்டா. லீவ் டைம்னா வருவேன், மற்ற நாள்லாம் வர முடியாது. அங்கே இருக்கும்போது பேச முடியாதா? அதுவும் இல்லாமல் இந்த லீவ் டைம்ல வந்து அப்ளிகேஷன் போட்டுகிட்டே இருக்காங்களா, அதனால வந்து பேசவே முடியாது. சொல்லுங்க, நாலு லைக் வந்திருக்கு, ஆனால் யாருமே வியூஸ் காட்ட மாட்டேங்குது. யார் இருக்கீங்க என்னன்னு தெரியல. சும்மா இருக்கேன் மைக்கேல் தம்பி, கடையில் வந்து.
எடுத்துக்கலாம். எங்க
இந்தா.
எங்க அவரை காணோம்?
பேங்க்கு போனாங்க.
நிறைய இடத்துல இருக்காரோ
ம். ஆ ஆ நகை திருப்புறக்கா.
பேங்க்ல? நிறைய அனுப்பிட்டு போறாரு. சரி.
அது லேட் ஆகுது, ஒரு நாள் ஆகுது போனா.
ஆ?
ஆ ஆ மைக்கே தம்பி வீட்டில் என் முகத்தை பார்த்து பயந்துடாதீங்க. இங்க பாரு தம்பி, கடை காலையில இருந்து ஓடவே இல்லை, அப்படியே உட்காந்துருக்கேன்னா கொடுத்து வச்சிருக்கோம். இந்த பழம்லாம் வச்சிருக்கோமா, எதிர்த்த மாதிரியே வீ வீம்புக்குனே போட வச்சிருக்காங்க பாரு. இந்தா ஒருத்தன் போட்டிருக்கேன் பாரு, வீம்புக்குனே. இது காட்டுறேன். இந்தா போட்டிருக்கேனா, இந்த உட்காந்துருக்கேன் பாரு. நம்ம வாடகை கொடுத்து நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அவன் சும்மா இருந்தா நம்ம வச்சிருக்கோம், எனக்கு என்னன்னு கிடக்கு. இப்படிதான் போட்டி போடுறாங்க. எல்லாம் பக்கத்துல இருக்கிறவங்களே சொல்லி கொடுக்குறாங்க, அப்படி பண்ண இப்படி பண்ண. எவனைனா நம்ப முடியல, யார் நல்லவங்கன்னு சொல்ல முடியல. பரவாயில்ல அக்கா, நீ பரவாயில்லக்கா, நீ சும்மா கடையில் இருக்கிறதுக்காக இந்த அளவுக்கு வழி விட்டாங்க. ஒரு வேலையை கத்துற, அதே பெருசா நினச்சிட்டு சந்தோஷமா வேலையை பாரு சுஜிக்கா. Thanks தான் தம்பி. மூணு கிலோ
<laughs>
தங்கா, நீ ரொம்ப உன்னை மிஸ் பண்ணிட்டேன். நீ மெசேஜ் சரியா ரிப்ளை பண்ண முடியுது. லைவ்ல வரலன்னா ரொம்ப வருத்தப்பட்டு வரியா அக்காட்ட சொன்னேன், வனிதா அக்காட்ட சொன்னேன். வனிதா அக்கா சொன்னாங்கக்கா உன்னை மாதிரி லைவ். ஆமா, வனிதா அக்கா லைவ் போடுறாங்களா? கணேசனா லைவ் தான் பார்ப்பேன். அங்கே ஆஃபீஸ்ல இருக்கையில பார்த்துட்டு லைட்டா லைக் மட்டும்தான் சைலண்டா பண்ணுவேன். ஆனா என்னால சேட்லாம் பண்ண முடியாது. அப்படியே பேசாம வந்துருவேன் லைக்கை தட்டிட்டு. நல்ல வேளை என்னைக்காவது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கடையில இருக்கிறதுக்கு என்னால லைவ் போட முடிஞ்சா இருக்காத சுஜியக்கா. ஆ ஓகேடா தம்பி. என் லைவ் போட்டா யார்?
எங்கடா அவரு எங்கடா?
அதிகமாக தான் லைவ் போடுறாங்க. வனிதா அக்காவும் லைவ் போடுவாங்க. லைவ் போடுவாங்களா?
மாமா ராத்திரி ஆனா டபுள் லைவ் போடுவாங்க. அதுல நானும் பேசுவேன், ரோஜாவும் பேசுவாங்க. ரோஜா நாங்க நாங்க ரெண்டு பேரும் மெயினா பேசுவோம் மாமா லைவ்ல. சுஜி அக்கா அப்படியா? சூப்பர். உனக்கு ஈஸ்டர் முடிஞ்சு உனக்கு கால் பண்றேன். இன்னும் முடியலையா? ஓட்டையும் பேசணும் சுஜி அக்கா.
உன்னை வந்து சீஸ் பண்ண சொன்னான்.
ஓட்டையா? என்கிட்டையும் பேச. ஃபோன் பிளாக்ல இருந்து எடு சுஜி அக்கா.
என்னடி சீஸ் பண்ணு.
மறந்துட்டேன்டா, எடுக்கிறேன்டா. சொல்றியா?
உன்னைய சீஸ் பண்ண சொன்னோம்.
இங்க வந்து
உள்ள போய்க்கிறாமா கேட்பா.
உக்காரு பொண்ணுக்கு.
வேணாம், எந்திரி. பத்து கடை கேட்கணும்னு இல்லை உங்களுக்கெல்லாம்.
ஆமா ஆமா.
ராமேஸ்வரம் கூத்தாண்டவர் சேர்த்து கூத்தாண்டவர் கோயில் திருவிழா நல்லா இருக்கும்.
ஆ, என்னது?
புள்ள குட்டிங்கெல்லாம் நல்லா இருக்கும். அம்மா கையால் கொடு, நிறைஞ்ச பாக்கியமா.
எனக்கு ஃப்ரை கொடுத்தாங்க அப்படின்னா இல்லை.
என்னவா?
ராஜாத்தி கேட்டோன்னே கொடுத்தாரு சாமி.
சரி வா, அந்த இருபது ரூபாய் கொடு, வாங்கி குடிக்கிறியா?
நிறைஞ்ச பாக்கியமா நல்லா இருக்கணும்.
ம்.
நீ செஞ்ச புண்ணியம் உன் புள்ள குட்டிங்களை போய் சேர்த்த சாமி.
வரேன் இருபது ரூபாயாவது கொடு.
உட்காருங்கம்மா.
ஆமா, நல்லா இல்லை.
கேக்கு சாப்பிட்றியா? தரவா? பிஸ்கெட்டு என்ன சாப்பிட்றீங்க?
இது
வா
புளிப்பாவா? புளி மூட்டை.
இந்த இந்த கேக்கு நல்லா இருக்குமா?
வா. தீனி தீனி பண்டாரம் தீனி போயிடுங்க.
அம்மா.
தீனி பண்டாரமா ஆயிடுவீங்க.
இங்கதான்.
கொடுக்காதம்மா வாமா.
பரவாயில்ல.
டீ பச்சை கலர் தீனி பண்டாரம்.
அவன் பொறாம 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 படுற ஒரு கையில கொடுங்க, அப்படியே தின்னுட்டு போங்க.
அதான்.
போதும்பா, அது திங்காதுங்க.
ஆ,
வாங்கிட்டு வா, போதும் சொல்லும்.
ஆமா போதும், அதான் திங்காதுங்க. அதுங்களாம் சும்மா. நான் எனக்காக கேட்டேன்.
சாப்பிட மாட்டாங்க.
ரெண்டு போதும்.
வேற பிஸ்கெட் தரவா?
எப்படிம்மா ரெண்டு போய் வேஸ்ட் பண்ணாத.
கூல் ட்ரிங்க்ஸ் தரவா?
வேண்டாம் வேண்டாம், வேஸ்ட் பண்ணாத. எப்படி வித்தாலும் வைப்ப, அதுங்க திங்காதுங்க.
ஏங்க
நான் எனக்கு
உன்கிட்ட பேசுறேன்னு சொல்லி நான் புலம்பிட்டு இருந்தேன். அனிதா காட்ட உன்ன மாதிரி லைவ் போட மாட்டேங்கிறேன் அனிதா. ஆ, அப்படியா? எது எப்படியோ ஃப்ரீயா இருந்தா லைவா சுஜி அக்கா தம்பி சப்போர்ட் பண்ணுவோம். ஆ ஓகே. கூத்தாண்டர் கோவில் திருவிழாவாண்டா தம்பி. எங்க நான் லைவ் போட்டால் தானே நீ சப்போர்ட் பண்ணுவ. பாரு சும்மா உட்காந்துருக்கேன். அந்த மாதிரி எடுத்த மாதிரி ஒருத்தர் சும்மா உட்காந்துருக்கேன். உடனே போட்டிக்குனே வராங்க.
எங்க என் வீடியோலாம் உனக்கு தெரிய மாட்டேங்குதுல்ல? இல்ல ஷார்ட்ஸ்லாம் போடுறேன், உனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால நீ இப்பெல்லாம் கமெண்ட், முன்னாடிலாம் மைக்கேலோட கமெண்ட் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். இப்பெல்லாம் மைக்கேல் கமெண்டே காணோம். ம் ஓகே மைக்கேல், ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க, பேசுங்க. என்ன லைவ் போகுது எனக்கு அதனாலே பிடிக்கல மைக்கேல். லைவே ஒழுங்கா போகும், போட்டா போகும். எங்க ஒரு சில பேர் லைவ் போட்டு அடுத்த செகண்டே சரி சார். எது எப்படியோ ஃப்ரீயா இருந்தா லைவ் போடு சுஜி அக்கா, தம்பி சப்போர்ட் பண்ணுவேன். ஓகே ஓகே சொல்லு மைக்கேல், இருக்கியா இல்லையா? நோம்பு
ஒரு பச்சை கலர்.
பச்சை கலரா? கூலிங்கா தரவா?
சொல்லுங்க.
வேறண்ணே இது பத்து ரூபாதா? இரநூறுவா வருது. சில்லறை சில்லறை இல்லையாண்ணே? இரநூறுவாயா இருக்கு.
இல்லைம்மா, முரளி முரளி ஒன்றே ஒன்று.
ஆ ஆ ஓகே.
ஆ, அவங்க ஒய்ஃபா நீங்கள்?
ஆ ஆமாண்ணே. ஆ நீங்கள் எந்த ஊர்?
நான் காலாரமங்கலம்.
அப்படியா?
சரி, வந்து தரேன். இரநூறுவா இருக்குது.
இரநூறுவா. வேறு எதுவும் வேணாமா?
வேறு எதுவும்? ஒரு கப்பு ஒன்று
தண்ணி
தண்ணி வேணாம். அந்த கலரும் வாங்கிக்கோங்க. அந்த அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
வேறு ஸ்நாக்ஸ் எதுவும் வேணாமா?
அப்புறம் சாயங்காலம் பட்ஜெட்டில் குறைஞ்சிரும்.
ம். இங்கே வரவங்களாம் கடன் வாங்க போகிறாங்க. பன்னெண்டு ரூபா யாருன்னே தெரில. காலாரமங்கலமாக கேட்டு போகிறேன். இந்த போன வாரம் பெங்களூர் போயிட்டு எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணிட்டு வந்து அழுது ஜெபம் பண்ணிட்டு வந்தேன் சுஜிக்கா. அப்படியா? பெங்களூர் போனியா? ஆமா, உன்னோட ஸ்டேட்டஸ் பார்த்தேன். ஆனா நான் கேட்க கூட எனக்கு யாரும். ஆமா, இந்துவாக ஆரம்பிச்ச குரூப் இந்த அக்கா, அந்த குரூப் எப்படி போயிட்டு இருக்கு சுஜிக்கா? அதுல இருந்து நோட்டிபிகேஷன் அனுப்பி விட வேண்டியதுதான், நல்லா வருவாங்க, சப்போர்ட் பண்ண. நான் அந்த குரூப் பக்கம் போறதில்ல, அதனால தான் நான் அனுப்பி விடலை. ஏன்னா நம்ம போய் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணணும், அப்பதான் அவங்களும் வருவாங்க. நான் யாருக்கும் போறதில்ல, சப்போர்ட் பண்றது இல்ல. அதனால தான் நான் ஷேர் பண்ணலை. ஏன்னா ரெண்டு மூணு டைம் ஷேர் பண்ணேன், யாரும் வரல. ஏன்னா நான் போனா தானே வருவாங்க.
சரி, எவ்வளோன்னு சாப்பிடுவாளா? ஒளிமயமாய் எதிர்காலம் காற்றுக்கு இசை போட்டு ஆடியது ஒரு பெண்ணின் மனம். தே தேவதையே கண்ணே கண்மணியே பொத்தி வச்ச வாழ்க்கையிலே எட்டி பார்த்தாலும் வண்ண ஒளி காட்டி ஓடி வந்தமே சுஜிகா. சூப்பர் சூப்பர் மைக்கேல் தம்பி கலக்குற. எப்படி உனக்கு இதெல்லாம் அப்படி வருது? அப்படி பிள்ளைய வேற கூட்டிட்டு வரணுமே ஸ்கூல்ல இருந்து, இன்னும் காணோமே. இப்போ நானுமே லைவ் குறைச்சிட்டேன். ஏன்னா ஒரு அளவாக தான் லைவ் போயிட்டு இருக்கேன் சுஜியக்கா. ரொம்ப முக்கியமான லைவ் தான் சுஜியக்கா. அப்படியா? ஆமாம், எதுக்கு லைவ் லைவாக போய் கண்ணு தான் வலிக்கும். சப்போர்ட் பண்ண வேணாம்னு சொல்லலை, ஆனால் எனி டைம் வந்து அதே பார்த்தீங்கன்னா உனக்கு தான் ப்ராப்ளம் ஆகும். ஃபோனுக்கே அடிக்ட் ஆகி ஆனோம்னா அவ்வளோதான். சுஜிக்கா சாப்பிட்டியா? நான் இப்போ தான்டா சாப்பிட்டேன் மைக்கேல். நான் சொல்கிறது கேட்குதா? இங்கே பாரு, நம்ம கடையில் நான் கேக் நான் சொல்கிறது கேட்குதா? அங்கே பாரு, கடையில் தர்பூசணி வச்சுருக்கோமா, ஏற்ற மாதிரியே வீம்புன்னு போட்டு வச்சுட்டாங்க. பக்கத்தில் இருக்கவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க. போட்டுட்டானா? அக்கா தங்கச்சி எங்க கிளம்பி அக்கா அச்சு தங்கச்சி எங்க கிளம்பிடுச்சு? இருந்தா தங்கச்சி கமாண்ட் போடும் வேற அளவுக்கு தங்கச்சி போயிடுச்சு. தெரியல, வேலையில இருக்கும். அது எப்பவுமே லைவ் வந்தா லைக் பண்ணிட்டு நல்லா கேட்டு போயிடும்.
டைம் ஆச்சா? அடே அப்பா, கேட்குற லைவ் போய் கவிதை போடு கவிதை போடுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க சுஜியக்கா. இதுல பாதி பேர் எங்க யூடியூப் போஸ்ட் பண்ணி விட்டாங்க கவிதை சுஜியக்கா. அப்படியா? சூப்பர் மைக்கேல். பன்னெண்டே கால் மூணே கால் ஆச்சு, என்ன காணோமே. நோம்பு தான் போன வாரம் பெங்களூர் போயிட்டு எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணிட்டு வந்து அழுதுட்டேன். ம் என்னடா அதெல்லாம் போயிடுச்சா? தூரம் இருந்தாலும் பக்கம் இருந்தாலும் கண்மணி போல் பாதுகாத்து இருக்கு மயங்கிய பூதான் சுஜி அக்கா. சூப்பரா. என்னமோ ஸ்மெல்லு வருது. ஆட்டோ போட்டு இன்னும் வேற வேற சாமி பக்கம். ஆ, ஆ. சரி. கூத்தாண்டர் கோயில் திருவிழா. ஐயோ, ஒரு ரூபா கொடுத்துட்டு அதையும் திருவிழா. ஹாய் பிருத்திவி, ஹாய் சுஜிகா, ஹாய் பிருத்தி தம்பி, வா வா சுஜிகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் பிருத்திமா, நீ நல்லா இருக்கியா? கண்ணே கண்மணியே என் ஆருயிரே, ஒவ்வொரு மடியிலும் ஒவ்வொரு பூக்களாக எண்ணப்பட்டது ஒரு காதல் தேசம் ஓவியம் தானே. கடல் கடந்து சென்றாலும் என்னது வந்தாத நீதி வத்தாத நீதி போல் பாதுகாப்பிற்கு மயங்கிய பூ சுஜியக்கா. சூப்பர்ரா, வேற லெவல். பெண்பூவே உன் கண்ணாடி போல் காட்சியளிக்கும் இதழ் போல் அடிக்கும் பூ ஒரு பாஷை காட்டு தேடி மூச்சு இருக்கிற வரை ஒவ்வொரு நொடியும் பார்வையால் மேல் செலுத்தாத காதல் ஓவியமே சுஜியக்கா. ம் சூப்பர். நீ என்னக்கா பண்ணிட்டு இருக்க? வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கியா? நான் என்ன வியாபாரம் பார்க்குறேன்? சும்மா உட்காந்துருக்கேன், கட்டுப்பு கொலை பார்க்குறேன். நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களாக்கா? நான் சாப்பிட்டேன்டாமா, இப்பதான் சாப்பிட்டேன் பிரீத்தி. இன்னைக்கெல்லாம் ஒரு வியாபாரம் இல்லாம சும்மா உட்காந்துருக்கேன் காலையில இருந்து கடுப்பு கலப்ப. நல்லா இருக்கேன் பிரித்திமா, நல்லா இருக்கியா? இங்க உட்காந்து ஆமா போயிடுச்சு.
இங்கேயும் வியாபாரம் ஆகும். அதை தானே சொல்லிட்டு இருக்கேன். ஸ்கூலுக்கு வேற கூப்பிட போகணும்டா. ஆ விருதுநகர் ஒர்க்கு பார்த்துட்டு இருக்கேன் அக்கா. விருதுநகர்லையா? சுஜி அக்கா ப்ளீஸ் அக்கா, உன் தம்பி நான் முகத்தை பார்க்கணும் அக்கா. உன் முகத்தை பார்த்து எத்தனை நாள் ஆகி போச்சு. என் முகத்தை பார்த்தேன்னா அழுதுருவேன். ஐ ஏன் என் தம்பி வந்திருக்கேன், செல்லக்குட்டி வந்திருக்கேன். சூரி செல்லப்பிள்ளை தங்கப்பிள்ளை வாடா. கும்பகரணி தம்பி வாடா. நல்லா இருக்கியாடா செல்லக்குட்டி? நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? எங்கே? ஆஹ் விருதுநகர் ஒர்க்கு பார்த்துட்டு இருக்கேன். இதோ வந்துட்டேனா கும்பகரணி, கோவமா இருக்கியா? சூரி வா வா. நான் என்ன இப்போதான் லைவ் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், முடிக்க போறேன். தம்பியை ஸ்கூல்ல கூட்டிட்டு வரணும். இன்னைக்கு என்ன ஒரு நாள் லீவ் விடுறாங்க, பத்த மாட்டேங்குதுடா சூரி. ஆனா நான் உனக்கு மெசேஜ் பண்ணணும்னு நினைக்கிறேன் வாட்ஸ்அப்ல, ஆனா நான் பேச மாட்டேங்கிறேன், சாரிடா. எப்படி இருக்க கும்பகரணி, நல்லா இருக்கியா? நானா நல்லா இருக்கேன்டா சூரி, நீ நல்லா இருக்கியா? வீடியோஸ்லாம் நல்லா இருக்கேன்டா, நீ நல்லா இருக்கியா? சூரி செல்லப்ப செல்ல தம்பி, மைக்கேல் தம்பி, அப்புறம் பிரித்தி தம்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோஸ்லாம் போடுறியா? ம் போடுறேன்டா. வீடியோஸ் தான் ஷார்ட்ஸ் தான்டா போடுறேன். இன்னைக்குதான் ஒரு வீடியோ போன வாரம் லீவ் அப்ப வெனஸ்டே எடுத்தது. இப்பதான் இன்னைக்கு தான் அதை வந்து எடிட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க. வீடியோ எடுத்தா கூட அதை போட டைம் இல்லடா தம்பி. சாரி பொருளா நீயே வச்சுக்கோ. சாரிடா. ஐயோ திருப்பி சாரி இல்லை, தேங்க்ஸ்டா. வியூஸ் போகுதா? ஆ போகுதுடா, நல்லா வியூஸ் போகுது. சப் அது சொல்றது சப்போர்ட்டர்ஸும் வருது. ரொம்ப ஹாப்பி அக்கா, ஸோ மச் மச் சூப்பர். முகத்தை காட்டினா உடனே சந்தோஷம் தம்பிக்கு சுஜி அக்கா. தேங்க்யூடா. இந்த முகத்தையும் அக்காவை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. Thanks Michael தம்பி. முகத்தை பார்த்து, பொன்னான முகத்தை பார்த்து எத்தனை நாள் ஐயோயோ ஏன்டா thanks தேங்க்ஸா அடி வெளுத்து போடுவேன். சரி தேங்க்ஸும் கிடையாது.
சுஜி அக்கா பழைய மாதிரி எப்ப ஒற்றுமையா இருப்போம், எல்லாம் ஒன்னா சேர்ந்து இருப்போம். நீயே சொல்லு சுஜி அக்கா. போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் இருக்க முடியலையே யாராலும். ஆமாடா, எல்லாம் அப்படியே பிரிஞ்சுட்டோம். என்ன பண்றது? அப்படியே அவங்கவுங்க வேலையை பார்த்து அப்படியே போயிட்டோம். என்ன பண்றது? அஹ் எதை ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா தான் நீ லைவ் வர்ற, அதையும் பார்த்தா லைவ் போட முடியல. இப்படியே பேச விட மாட்டேங்கிற பக்கி சுஜிக்கா. பக்கியா? ரொம்ப பிஸியா இருக்க. உன்ன மாதிரி உன்ன மாதிரி ஃபோன் பண்ணாலும் எடுக்க முடியாது. நீ வாட்ஸ்அப் பண்ணா மெசேஜ் பார்க்க மாட்டேங்கிற சுஜியக்கா. சாரிடா, நான் வாட்ஸ்அப் எதுவுமே பார்க்கறதில்ல. எங்க ஒரு நாலஞ்சு வீடியோ மட்டும் எடுப்பேன் போடுவேன், அது மட்டுமே, வேற எதுவுமே பண்ண மாட்டேன். அஹ் சூரி தம்பி சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? சுஜியக்கா happy, thanks thanks thanks. Suri தம்பி சாப்பிட்டியா? பிருத்தி தம்பி இருக்கியா? ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கு, வியூஸ் காட்டுது. ஸ்கூல் விட்டுட்டா வேற போய் கூட்டிட்டு வரணும். பாய் அக்கா, ஒர்க்கு பார்த்துட்டு இருக்கேன். ஓகே ஓகே பாய் பிரித்திவா. மைக்கேல், நான் அந்த லைவ் போட்டா வந்தாவே எனக்கு எங்கிட்டு இருந்தது அந்த கொட்டாய் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. பாய் பிரித்திமா, பாய், ஒர்க்கை பாரு. சூரி உன்னை கொல்ல போறேன், வந்துட்டு ஓடிட்டேன். மைக்கேல் தேங்க்ஸ்டா சொல்லுடு. ம் ஆத்தி என் மணியம்மாக்கா ஜூஸ் குடிக்க தான் போறேன். இனிமே தான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நான் இப்பதானே சாப்பிட்டு கை கழுவிட்டு வந்துதான் லைவ் போடுறேன். இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து கத்திரிக்காய் இல்ல, வெறும் முருங்கைக்காய் மட்டும் போட்டு கார குழம்பு, அப்புறமா வந்து ஆம்லேட். நீ என்ன சாப்பிடுற? மைக்கேல் சாப்பிட்டியா? சூரி உன்னோட சேனல் எப்படி போகுது? நல்லா போகுதா? பார்த்தேன், இடையில இடையில பார்ப்பேன். சரி டைம் ஆச்சுடா, போறேன். பார்த்தாடி சூரி இருக்கேன். சூரி எனக்கு பாரு, நீ கரெக்டா பேர் வச்சிருக்க கும்பகரணின்னு கொட்டாய் வந்துகிட்டே இருக்கு. எங்கடா தூங்கவே முடியலடா. கேவலமா போகுது, கேவலமா போகுதா? ஏய் நல்லா தானடா போச்சு. போகலையா? நல்லா போகலையா? என்னடா அது இப்படி இருக்கு போன்னு கண்ணங்கரைன்னு தெரியுது. ஃபில்டர் பண்ணலான்னு பார்த்தா ஃபில்டருன்ற ஆப்ஷனே காணோம்டா, எடுத்துட்டாங்கடா. எல்லாரும் வர்றாங்க, போறாங்களா வருவாங்க.
சரி,
இன்னும்
ம் சரி.
யுவராஜ் உன் கொழுந்தன்ட்ட கேட்டு பாருங்க.
யாரு அவர்ட்டலாம் பேச மாட்டேன்.
யுவராஜ் பேச.
ஐயோ, மியூட் பண்ணிருக்கேன், சாரி. யாரையும் குறையெல்லாம் சொல்ல முடியாது சுஜியக்கா, எல்லாம் பிஸியாக தானே இருக்காங்க. ஆமா, யார்கிட்டையும் பேசுறதே இல்லை. சுஜியக்கா ரொம்ப பிஸியாக தான் இருக்கு, என்ன பண்றது? மட்டும் எல்லாம். சரி மைக்கேல், பாய். தம்பி போய் ஸ்கூல்ல போய் கூட்டிட்டு வரேன், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பாய்.